வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம்.
சரி நிர்மல், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? இப்போ உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
ம். 13.
13 வயசு ஆகுது. 13 வயசில் நீ வந்து சின்ன பையனா பெரிய மனுஷனா? அதாவது மைனரா மேஜரா? அதாவது சட்டப்படி நீ பெரிய மனுஷனா சின்ன குழந்தையா? நீ குழந்தையில வர்றியா அல்லது பெரிய மனுஷனில் வர்றாங்களா?
கொஞ்சம்.
குழந்தைகளில் தான் நம்ம வர்றோம். ஏன் தெரியுமா? 18 வயது வரைக்கும் நீ வந்து குழந்தைன்னு சொல்லி இளம் பருவத்தினர், அதாவது குழந்தைகள் லிஸ்ட்டில் தான் வர்ற. குழந்தைகள்னு சொல்லி தான் உன்னை கவர்மெண்ட் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கு. சட்டம் வந்து நீ அப்படி சொல்லியிருக்கு. இப்போது தனிப்பட்ட முறையில் இப்போ நீ ஒரு தெளிவான முடிவை நான் எடுத்திருக்கிறேன், நான் இந்த முடிவுப்படி தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு நீ சொன்னேன்னா அதை இந்த சட்டம் அங்கீகரிக்குமா?
ம். ம்.
ஏன் அங்கீகரிக்காதுன்னு தெரியுமா உனக்கு?
ம்ஹும்.
ஏன்னா 18 வயசு வரைக்கும் நீ எங்கே போகணும்னு சட்டம் சொல்லுதுன்னு தெரியுமா உனக்கு?
ம்.
எங்கே போகணும்?
ஸ்கூல்.
ஆமாம், ஸ்கூலுக்கு கட்டாயம் போகணும் அப்படிங்கிற சூழ்நிலையை கவர்மெண்ட்டு சொல்லுது. சரியா? அப்போ இதில் இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், பள்ளிக்கு போகாத குழந்தைகள் இருக்காங்கல்ல, அப்படி குழந்தைகள் இருக்கக்கூடியவங்களை வந்துக்கிட்டு கணக்கெடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே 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 வந்து சட்டம் போட்டு வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகாத குழந்தைகளை இப்போ ஒரு கிராமத்தில் இருக்கிறாங்க, யார் வந்து கணக்கெடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க
ம்.
தெரியுமா? பக்கத்தில் நம்மளுடைய விவோ இருக்காங்க பற்றியில், விஓ இருக்காங்கல்ல, அவங்க வந்து கணக்கெடுப்பாங்க.
ம்.
அவங்க தான் அந்த கிராமத்துக்கு வந்து அதிகாரிகள். இந்த ஊரில் யார் யார் ஸ்கூலுக்கு போகலையோ அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறது வந்துட்டு அவங்களுடைய வேலை. சரியா? ஆனால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகாத குழந்தைகளுடைய பெற்றோர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூப்பிட்டு என்ன தெரியுமா பண்ணுவாங்க தெரியுமா உனக்கு? தண்டனை கொடுத்துருவாங்க. அவங்க மேலே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விவோ வந்துக்கிட்டு வழக்கு பதிவு பண்ணிடுவாங்க. புரியுதா? தாசில்தாருக்கும் கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் நோட்டீஸ் பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வீட்டில் இந்த குழந்தைகள் இருக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வச்சுருக்காங்க, அந்த பேரண்ட் வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகாத குழந்தைய வீட்டில் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு யார் கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக வந்து அவங்கள என்ன பண்ணுவாங்க, பனிஷ் பண்ணிடுவாங்க. சரியா? இது இவ்வளோ பெரிய தீவிரமான குற்றமாக இருக்குது, உனக்கு தெரியுமா? அப்போது நாம் 18 வயசு வரைக்கும் நம்ம என்ன பண்ண வேண்டி இருக்குது? பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டியது இருக்குது.
போ. ம்.
சரியா? இப்போது குழந்தைகள் எல்லா குழந்தைகளுமே விடிஞ்சு எந்திரிச்சு நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுமா?
ம்ஹும்.
சொல்ல. சில குழந்தைகள் என்ன பண்ணும்னா அடம் பிடிக்கும். நான் பள்ளிக்கூடத்துக்கு போகலை அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும். சரியா? அப்போது அடம் பிடிக்கிறது சாதாரண விஷயந்தான். அதுக்காக அந்த பேரண்ட்டு அவங்கள பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் வச்சுக்கலாமா?
ம்.
வச்சுக்கலாமா? நீ தான் சொல்லணும். அப்போ வச்சுக்க கூடாது. அவங்க எதையாவது பண்ணி கட்டாயம் பண்ணி பள்ளிக்கூடத்துக்கு அவங்கள அனுப்பணும். ரைட்டா?
ம்.
சரி, ஓகே. இப்போ தான் ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வர்றோம். இந்த மாதிரி குழந்தைகள் ஏன் வந்து அவங்க அடம் பிடிக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ம்ஹும்.
தெரியுமா? இது வரைக்கும் தெரியாது. சரி, ஓகே. இப்போது இந்த குழந்தைகள் அடம் பிடிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். எல்லா குழந்தைகளுமே வந்து அடம் பிடிக்க தான் செய்வாங்க.
ம்.
இந்த இடத்துல முக்கியமான விஷயம், குழந்தைகளுக்கு நம்ம அந்த கல்வியுடைய முக்கியத்துவத்தை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது, ஒரு கட்டாயமாக இருக்குது. சரியா?
ம்.
சரி, இப்போது இங்கே பாரு, கேமரா பாரு. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, இப்போ நீ கல்வியை விரும்புறியா, நேசிக்கிறியா, அல்லது விருப்பம் இல்லாமல் இருக்கியா? இங்கே பாரு, கேமரா பார்த்து சொல்லு.
நேசிக்கிறேன்.
நேசிக்கிறேன். சரி, ஓகே. உன்னால் தொடர்ச்சியாக கல்விக்கு காலையில் ஸ்கூலுக்கு போகிறத வந்து அடம் பிடிக்காமல் நீ ரெகுலராக போயிடுறியா?
ம்.
இப்போ சொல்ல,
ம்.
அடம் பிடிக்காமல் போயிட முடியுதா உன்னால்?
ம்.
ஒன்று அப்போ நீயும் அடம் பிடிக்கிற.
ம்.
அப்போது இந்த அடம் பிடிக்கிறதுக்கான மனநிலை எங்கேருந்து வருது? எதனால் இந்த உன்னால் யோசிக்க முடியுதா?
ம்ஹும்.
ஏன் தெரியுமா? இப்போ எனக்கு தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எல்லா குழந்தைகளுக்குமே பெரியவங்க ஆகிற மாதிரி ஒரு மனநிலை, விருப்பப்படுற மாதிரி ஒரு மனநிலை வந்து அவங்களுக்குள்ள இருக்குது.
ம்.
சரி, இங்கே பாரு, கேமரா ஓடிட்டு இருக்கு, இங்கே பாரு. ஆனால் பெரியவங்க எல்லாருக்குமே சின்ன குழந்தைகள் மாதிரி ஆகணுங்கிற மனநிலையும் இருக்குது. ரைட்டா?
ம்.
அவங்க சின்ன வயசில் சந்தோஷம் விளையாடி ஆடி பாடி விளையாடுறாங்கல்ல, அந்த மனநிலை எல்லா பெரியவங்களுக்குமே இருக்குது. ஆனால் இங்கே பாரு, எல்லா குழந்தைகளுக்கும் பெரியவங்க மாதிரி வாழணுங்கிற எண்ணம் உண்டாகுது. ரைட்டா?
ம்.
அப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்த்து அந்த குழந்தைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நாமும் அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. சரியா?
ம்.
அப்போது இது அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு சரியாக இருக்குமா, சரியாக இருக்காதா?
ம்ஹும்.
சரியாக இருக்காது. இப்போ நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நல்ல நல்ல மனநிலையோடு இருக்கிறியா? சந்தோஷமாக இருக்கிறியா?
ம்.
இங்கே பாரு. அப்போது இப்போ உனக்கு என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்களா?
ம்.
இப்போ ஹோம்ஒர்க்கு நீ செஞ்சு தானே ஆகணும்.
ம்.
சந்தோஷமாக செய்கிற. இப்போ உனக்கு நீ வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிற, சந்தோஷமாக மக்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுற, உன்னோட கருத்துக்களை ஷேர் பண்ணுற, அது நல்ல வியூஸ்லாம் போகுது. மக்கள் நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் வந்து உனக்கு கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. சரியா? அப்போது உலகத்தோட ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு உருவாகுதுன்னா எதனால் உருவாகுது?
ம்.
எதனால்? உன்னோட கல்வியின் மூலமாக உனக்கு உருவாகுது.
ம்.
அப்போ நீ வளர்ந்து வளர்ந்து வளர வளர நீ போடக்கூடிய வீடியோ மூலமாக நிறைய பேத்துக்கு என்ன உண்டாகுது? விழிப்புணர்வு அடைவாங்க. அடம்பிடிக்க குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, ரெகுலராக நம்ம வந்து ஸ்கூலுக்கு போவதன் மூலமாக தான் நம்ம ஒரு நல்ல நிலைமை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைப்பாங்க. சரியா? அதுதானே உண்மை.
ம்.
அப்போது இப்போ இப்போ உனக்கு திங்கக்கிழமை ஸ்கூலு. இப்போ ரெகுலராக ஏன் தெரியுமா நீ வீடியோ வந்து வைக்கிற? உனக்கு அதை சொல்ல முடியுதா? யோசிக்க முடியுதா? ஏன்னா ரெகுலராக ஸ்கூலில் உனக்கு என்னென்ன விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ ரெகுலராக உனக்கு ஸ்கூலில் என்னென்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது தெரியுமா? அதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிற. ஒரு இறுக்கமான மனநிலை இருந்துச்சுன்னு வச்சுக்கயேன், அது என்ன இருக்கு கேட்டிங்கன்னா தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில் விடாமல் அப்படி இறுகி போயிடும். பறந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமது கருத்துக்களை சொல்லும் போது நமக்கு நல்ல என்ன உண்டாகும்? நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைப்பாங்க. சரியா? அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன உண்டாகும்? நல்ல மனநிலையில் நம்ம வளருவோம். ரைட்டா? இப்போ வந்து உன்னை நீ ஸ்கூலுக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க மேலெல்லாம் உனக்கு வருத்தம் இருக்கா? அவங்க எதுக்காக உன்கிட்ட சொல்கிறாங்க ஸ்கூலுக்கு போப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல? ஸ்கூலுக்கு போன்னு சொல்கிறது, நல்லா சாப்பிடுன்னு சொல்கிறது, நல்லா தூங்குன்னு சொல்கிறது, இந்த மாதிரி உன்னை கைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல. அவங்க அவங்க உனக்கு உன் மேலே அக்கறையில் பண்ணுறாங்களா இல்லை உன் மேலே கோவத்தில் பண்ணுறாங்களா? அக்கறையில் பண்ணுறாங்க. உன் மேலே யாராவது இங்கே வெறுப்பு அடைகிறாங்க, வெறுப்பு காட்டுறாங்களா? எல்லாருமே உன் மேலே அன்பு தானே செலுத்துகிறாங்க. அப்போ நமக்கு என்ன தேவைப்படுது? கல்வி மட்டும்தான் தேவைப்படுது. உன்னுடைய உற்ற நண்பன் எதுன்னு கேட்டேன்னா, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே உன் கூட வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறியா? எல்லாருமே நிரந்தரமாக உன் கூடயே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறியா? ஏன் தெரியுமா? இந்த உலகம் நிரந்தரமானது கிடையாது. திடீர்னு இன்னைக்கு இருப்பாங்க, நாளை காலையில் இருக்க மாட்டாங்க. அப்போது நமக்கு எது கூடயே கடைசி வரைக்கும் கூட வர்றது எதுன்னு நீ நினைக்கிறியா? எதுன்னு சொல்லுவ அப்போ? கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றது எதுன்னு நினைக்கிறோம்? யார் வருவா கடைசி வரைக்கும் நம்ம கூட? நம்ம படிச்சிருக்கக்கூடிய படிப்பு தான் வரும். தெரியுமா அது? நீ நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கி நல்லா வேலைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கியோ, அதன் அடிப்படையில் தானே உனக்கு வேலை தராங்க. நீ அதிக மார்க் வாங்கும்போது தான் உனக்கு வேலை கொடுப்பாங்க. அதன் மூலமாக தானே நல்ல வேலைக்கு நம்ம போக முடியும். அப்போ நமக்கு என்ன உண்டாகுது? கல்வி தேவைப்படுது. கல்வியை வயசானதுக்கு பிறகு நம்ம கற்றுக்கொள்ள முடியுமா? அந்த கற்றுக்கொள்ளக்கூடிய கல்வி மூலமாக நமக்கு ஏதாவது பலன் இருக்கா? வயசாகி போன கல்வி கற்றுக்கொண்டு ஒருத்தர் கல்வி படிக்கிறாங்க. இப்போ என் மாதிரி வயசில் இருக்கிறவங்க கல்வி படிக்கிறாங்க, அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அப்போது பழைய பாட்டு பழைய விஷயம் என்னென்னா, இளமையிலேயே கல்லுங்கிற ஒரு முதுமொழி இருக்குது தெரியுமா? அது என்னன்னு தெரியுமா? இளமையிலேயே கல்வி கற்றுக்கொள்ளணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும்? வளர் இளம் பருவத்தில் நம்ம என்ன பண்ண முடியும்? நல்லபடியாக சக்ஸஸ் போக முடியுமில்ல. இப்போது இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிறவங்களை வந்து நீ வெறுப்பியா? அவங்க வந்து அன்பின் அடிப்படையில் சொல்கிறாங்களா அல்லது உன் மேலே வெறுப்பின் அடிப்படையில் சொல்கிறாங்களா?
அன்பு.
அன்பின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. உண்மையில அளவுக்கு கடந்த எல்லாருமே அன்பு வச்சுருக்கிறாங்க. அதாவது உண்மையிலனா உன்னைய மாதிரி குழந்தைகள் மேலே, அதாவது இந்த மாதிரி வளர் இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க மேலே. சரியா? பெரியவங்க வந்து சும்மா கண்டிப்பாங்க. என்ன கண்டிப்பாங்க? ஸ்கூலுக்கு ஒழுங்கா போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து கோவத்தின் அடிப்படையில் கிடையாது, முழுமையான அன்பின் அடிப்படையில். ஒரு கட்டத்தில் சொல்கிறதுக்கே ஆள் இல்லாமல் போயிடுவாங்க. நிறைய நாடுகளில் போர் உண்டாகுது தெரியுமா? இஸ்ரேல் பாலஸ்தீன் அடிச்சுக்கிறாங்களா? அங்கே குழந்தைகள்லாம் பற்றி எப்படி கிடக்குறாங்கன்னு, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கதறி அழுகிறத நீ பார்த்துருக்கையில, வீடியோவில் நான் காட்டினேன்ல. அப்போது அவங்களுக்கெல்லாம் அம்மா இல்லை, அப்பா இல்லை, சாப்பாடு இல்லை, நடு தெருவில் கிடக்குறாங்க. அப்போ நமக்கு எல்லாமே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கிடச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக்கணும்ல. அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ணிக்கிறது. இது வந்து நான் உனக்கு சொன்னது கிடையாது. இது நம்ம இந்த அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய டிஸ்கஸ் தான் இது. சரியா? அதனால் நல்லபடியாக நம்ம சாப்பிடுவோம், நல்லபடியாக தூங்குவோம், நல்லபடியாக ஸ்கூலுக்கு போவோம். இதுதான் நமக்கு வேணும் இந்த வயசில். சரி, அப்போது நீ இந்த மாதிரி விஷயங்களை செய்வியா? ஆ சரி, அப்போ நானும் இந்த மாதிரி நல்லபடியாக ஸ்கூலுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறியா? சரி, சொல்லு.
நானும் நல்லபடியாக ஸ்கூலுக்கு போவேன்.
சரி, ரைட். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம இப்படி முடிச்சுக்குவோம். சரியா? ரைட், பாய் சொல்லிடு.
பாய்.
ரைட்.